ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. வெற்றி நாயகன் யோகி பாபுவின் வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன நிகழ்வை பத்தி தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வெற்றி அப்படிங்கிறது அழகா பார்த்தோ அல்லது பணத்தை பார்த்தோ அல்லது குடும்ப பின்னணியை பார்த்தோ வர்றது கிடையாது. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருக்க அனைவர்கிட்டையும் வெற்றி வந்து சேரும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நட்சத்திர நாயகன் யோகி பாபு தாங்க. வெற்றிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிறது இல்லாம விடாமுயற்சியோட போராட்ட களத்துல இறங்கி போராடணும் அப்படின்னா வெற்றி யாருக்குமே வசமாகும். வாழைப்பந்தல் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவர் தான் யோகி பாபு. கலைத்துறையில இதுக்கு முன்னாடி அவரோட குடும்பத்துல யாருமே அதை பத்தி தெரிஞ்சிருந்ததே கிடையாது. அவங்க அப்பா வந்து இராணுவத்துல பணியாற்றிட்டு இருந்தவர். அதனால இவருக்கும் சின்ன வயசுல இருந்தே வந்து இராணுவத்துல பணியாற்றணுங்கிற ஒரு ஆசை யோகி பாபுவுக்கு இருந்துச்சு. கால்பந்தாட்டத்திலையும் இவருக்கு மிகுந்த ஆர்வம் இருந்துச்சு. மாநில அளவுல விளையாடுற அளவுக்கு தகுதி பெற்று இருந்தாரு. அதனால இவர் நினைச்சிட்டாரு, ஸ்போர்ட்ஸ் கோட்டால நம்ம வந்து உள்ள போயிடலாம் இராணுவத்துல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது வந்து அவ்வளோ எளிதா அவருக்கு அமையல. எவ்வளோ போராடியும் அவர்னால இராணுவத்துல சேர முடியல முடியல. மனம் உடைஞ்சு போறாரு, தன்னை தனிமைப்படுத்திக்கிறாரு, வீட்டுலே முடங்கி கிடக்கிறாரு. இருந்தாலும் இவரோட சாதாரண குடும்பத்தை நடத்துறதுக்கு இவருக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால மறுபடியும் போராட ஆரம்பிக்கிறாரு, பணத்தை தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் வந்து அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தரை வந்து லொல்லு சபால நடிச்சிட்டு இருந்தாரு. அவரை பார்க்கறதுக்காக வர்றாரு. அப்ப லொல்லு சபாவின் இயக்குனர் வந்து இவரை பார்த்துட்டு, என்னடா ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர், வித்தியாசமான உருவமைப்புல இருக்காரு, நீ வந்து இந்த கேரக்டர்ல நடிக்கிறியான்னு சொல்லி கேட்கிறாரு. இவரும் சரின்னு சொல்லிட்டு சும்மா டயலாக்ஸ் எதுவும் இல்லை, சும்மா ஒரு ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. அப்பதான் யோகி பாபு தனக்குள்ளேயும் கலைத்திறன் இருக்குங்கிறத உணர்றாரு. இப்படியே சில காலம் லொல்லு சபால சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டே இருக்காரு. உதவி இயக்குனராகவும் பணியாற்றிக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் அந்த பணம் அவருக்கு போதுமானதா இல்லை. நம்ம தான் ஒரு வித்தியாசமான உருவமைப்புல இருக்கிறோம்ல, நம்மளை பார்த்தா எல்லாரும் கேலி கிண்டல் பண்ற மாதிரி தானே இருக்கும். நம்ம வந்து ஏன் வந்து திரைப்படத்துல வாய்ப்பு தேடக்கூடாது, அங்க ஒரு பத்தோட பதினொன்னா நடிச்சோம்னா கூட நமக்கு வந்து நிறைய பணம் கிடைக்குமே அப்படின்னு நினைச்சு திரைப்படத்துல நடிக்கிறதுக்காக வாய்ப்பு தேடி கோடம்பாக்கம் ஃபுல்லா அலைகிறாரு.
அப்படி வாய்ப்பு தேடின எல்லா இடத்துலயும் அவமானப்படுத்தப்படுறாரு. இவரோட உருவத்தை வச்சு கேலி கிண்டல் செய்யறாங்க. இதெல்லாம் ஒரு உருவமா, பார்க்கவே நீ அருவருப்பா இருக்க, இப்படி ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு நீ எல்லாம் சினிமால நடிக்கணும்னு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் நடிகர்களும் இவரை வந்து பயங்கரமா இன்சல்ட் பண்றாங்க. எந்த ஒரு கேட்டை தட்டும் போதும் அந்த கேட்ல நிக்கிற அந்த வாட்ச்மேன் இவரோட சட்டையை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அந்த அவமானத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டு மறுபடியும் வாய்ப்பு தேடிக்கிட்டே இருக்காரு. அமீர் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் மட்டும் இவரோட விடாமுயற்சியை பார்த்து ஒரு சின்ன வாய்ப்பு கொடுக்குறாரு யோகி அப்படிங்கிற படத்துல. இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் பெருசா பேசப்படல. இருந்தாலும் மனம் தளரல யோகி பாபு மறுபடியும் முயற்சி செய்யறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மண்கராத்தே அப்படிங்கிற ஒரு படத்துலயும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது இவருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்கிறாரு. அப்பதான் அந்த கேரக்டர் இந்த இப்படி ஒரு உருவம் வித்தியாசமா இருக்கே, இவர் யார் இவரு அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் பண்ற அளவுக்கு இவரோட வளர்ச்சி அந்த படத்துல இருக்கு. மறுபடியும் போராடுறாரு, வேலை தேடி அலைகிறாரு, நிறைய இயக்குனர்களை பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் யா யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு படத்துல பன்னி மூஞ்சி வாயன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. அதை பட்டி தொட்டி எல்லாம் பரவுது அந்த கதாபாத்திரம். இவரோட பேர் யாருக்கும் தெரியல, ஆனா பன்னி மூஞ்சி வாயன் அப்படிங்கிறதே இவருக்கான ஒரு அடையாளமா மாறுது. இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கிறது. இவரோட திறமைய மதிச்சு ஆண்டவன் கட்டளை அப்படிங்கிற ஒரு படத்துல விஜய் சேதுபதியோட நல்லா பேர் பண்ணி நடிக்கிறாரு. அதே மாதிரி நயன்தாராவோட கோலமாவு கோகிலா அப்படிங்கிற படத்துலயும் நடிச்சு திரையுலகின் உச்சத்துக்கே போறாரு. நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது. அதை சரியா தனக்கு சாதகமா அமைச்சுக்கிறாரு. இந்த டைம்ல தான் சந்தானம் காமெடியன்ல இருந்து கதாநாயகனுக்காக டைவர்ட் ஆகுறாரு. அந்த வெற்றிடத்தை இவர் வந்து தனக்கு சாதகமா கரெக்டா பயன்படுத்தி அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி உச்ச நட்சத்திரமா மாறுறாரு. ஒரு இவர் நடிக்காத படமே இல்லைன்னு சொல்லலாம். அனைத்து மிக பெரிய நடிகர்களோடையும் நடிக்கிற வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. ஒரு படத்துல இவர் நடிச்சா அந்த படம் நல்லா ஓடுங்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை நாயகனா மாறுறாரு. ஒரு படத்தினோட வியாபாரத்துல லாப நஷ்டத்தை நிர்ணயிக்கிற அளவுல இவரோட கதாபாத்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா அமையுது தமிழ் திரையுலகில. எந்த கோடம்பாக்கத்துல எந்த வாட்ச்மேனால சட்டையை பிடிச்சு வெளியே துரத்துனாங்களோ அதே வாட்ச்மேன் அத்தனை பேரும் இவளுக்கு சல்யூட் பண்ணி கதவை திறந்து விடுற அளவுக்கு இவரோட வளர்ச்சி அமையுது தமிழ் திரையுலகத்துல. இருந்தாலும் அவரோட எளிமையும் இவரோட தன்னம்பிக்கையும் இவரை விட்டு என்னைக்குமே போனது கிடையாது.
தன்னோட திறமைகளை மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டே இருக்காரு. இப்ப ஒரு நட்சத்திர நாயகனா, ஒரு ராக் ஸ்டாரா தமிழ் திரை உலகத்துல வலம் வந்துகிட்டு இருக்காரு. அதே போலதாங்க நம்மளும் நம்மளோட லைஃப்ல நம்மளோட உருவம் இப்படி இருக்கு, நம்மள்ட்ட பணம் இல்லை, நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் இப்படி இருக்கு, தனக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம உடஞ்சு போயிடாம அப்படியே ஃபெயிலியர் ஆனோம், ஒரு சில விஷயத்த நம்ம முயற்சி செய்கிறோம், ஆசைப்படுறோம், ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு கண்டிப்பாக கடவுள் இன்னொரு கதவை யோகி பாபு மாதிரி திறந்து விடுவார். அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளும் யோகி பாபு மாதிரி ஒரு நட்சத்திர நாயகனாக வலம் வர முடியும். அதுக்கு வேற எதுவுமே தேவையில்லைங்க. அழகு தேவையில்லை, பணம் தேவையில்லை, உங்கள்கிட்ட இருக்க பொருள் தேவையில்லை, இல்லை எதுவுமே தேவையில்லை. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை மட்டும் போதும் ஒரு சாதனையாளராக உருவாக்குவதற்கு. ஓகே, நம்மளும் யோகி பாபு மாதிரி ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணி வாழ்க்கையில முன்னேறி காமிக்கணும். இதுதான் என்னோட வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you, thank you viewers.